அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கம் மனித வாழ்வியல் சம்பந்தப்பட்ட அனைத்து ஒழுக்கங்களையும் ஒன்று கூட விடாமல் கற்றுத்தந்துள்ளது. தலைவாருவதிலிருந்து காலணி அணிகின்ற வரையிலும் மனிதனுடைய ஒவ்வொரு ஒழுக்கங்களையும் இதை இப்படித்தான் நீ செய்ய வேண்டும், தலைவாருவதாக இருந்தால் இப்படித்தான் வார வேண்டும், பல் துலக்குவதாக இருந்தால் இப்படித்தான் நீ துலக்க வேண்டும், ஆடை அணிவதாக இருந்தால் இப்படித்தான் ஆடை அணிய வேண்டும், கால்களிலே காலணி அணிவதாக இருந்தால் இப்படித்தான் அணிய வேண்டும், இப்படித்தான் கழற்ற வேண்டும். எல்லா ஒழுக்கங்களையும் மனித சமுதாயத்திற்கு கற்றுத்தந்த ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலில் 5855வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலணிகள் அணிவதின் ஒழுக்கத்தை இந்த சமுதாயத்திற்கு அருமையாக கற்றுத் தருகிறார்கள். இன்றைக்கு சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலும் பள்ளிக்கூடங்களுக்கு சென்றாலும் சரிதான், கல்லூரிகளுக்கு செல்லக்கூடியவர்கள், வேலைகளுக்கு செல்லக்கூடியவர்கள் ஷூ அணிந்து செல்வதை பார்க்கின்றோம். ஷூ அணிவதற்கு முன்னால் அதை நல்ல விதமாக தட்டி கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் இஸ்லாம் கற்றுத் தருகின்ற ஒழுக்கம். ஏனென்றால் இரவு நேரங்களில் அந்த ஷூவுக்குள்ளால் ஒரு தேடோ ஒரு பாம்போ ஒரு பூரானோ உள்ளே சென்று அமர்ந்து இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. சில குழந்தைகளுடைய பெற்றோர்கள் ஷூவை சரியான முறையில் தட்டாம அதை அணிந்து அந்த குழந்தைகள் மரணத்தை தழுவக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்து வருகின்றோம். இதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். காலணி அணிவதாக இருந்தால் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒழுக்கத்தை கற்றுத்தர்றாங்க. இதன் தஅல அஹதுக்கும், உங்களிலே ஒருவர் காலணி அணிந்தால், செருப்பு அணிந்தால், ஃபல் யப்த பில் யமீன், முதல்ல வலது காலைத்தான் அவர் அணிய வேண்டும். வலது கால் செருப்பத்தான் முதல்ல போடணும். வைதா நஸஅ செருப்பை கழற்றுவதாக இருந்தால் ஃபல் யபுத பிஷிமால், முதல்ல இடது காலைத்தான் கழட்ட வேண்டும். அணிகின்ற பொழுது வலது கால் முதலிலே, கழற்றுகின்ற போது முதல்ல இடது காலைத்தான் கழட்ட வேண்டும். செருப்பாக இருக்கட்டும், ஷூவாக இருக்கட்டும். லி தக்குனில் யும்னா அவ்வலகுமா துன் அலு வ ஆஹருகுமா துன்சகு. வலது காலை அணிவதில் முதலாவதாகவும் கழற்றுவதிலும் முதலாவதாக இருக்கட்டும். வலது காலில் தான் முதல்ல அணியணும், வலது காலில் தான் முதல்ல கழற்ற வேண்டும். இந்த சுன்னத்தை, இந்த நபி வழியை, இந்த அழகான ஒரு பண்பாடை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு கற்றுத் தருகிறார்கள். இந்த ஒழுக்கங்களை பேணி நாம் செருப்பணிந்தாலும் கூட அதுவும் ஒரு நன்மையான காரியமாகவே கருதப்படும் என்று இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இந்த ஒழுக்கத்தை பேணுவோம், நன்மைகளை அடைந்து கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.